Welcome to M K S S Ulagam. இன்றைக்கி தேங்காவை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு இப்போ அரை மூடி தேங்காயில் ப்ரௌன் பார்ட்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இதை அரைச்சிட்டு நம்ம பாலாக எடுத்துக்கலாம். ஒரு தடவை அரைச்சி திக்கான பாலாக எடுத்திருக்கேன். திரும்ப திரும்ப அரைச்சி எடுத்துக்க வேணாம். இப்போ ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூடயே நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பாலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதில் தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்து லைட்டாக வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம மிக்ஸ் வச்சு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த தேங்காய் பால் கார்ன்ஃப்ளவர் மிக்ஸை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. மீடியமில் வச்சுக்கிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு திக்கான பதத்துக்கு வர்ற வரைக்கும் கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ லைட்டாக திக்கான பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நல்லா திக்காக வரட்டும். அது வரைக்கும் நம்ம கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்தளவுக்கு திக்காக வந்திருக்கு. நம்ம இதில் ஜீனி சேர்த்துக்கலாம். நான் ஒரு முக்கால் கப்பு ஜீனி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் இனிப்பு டேஸ்ட்டுக்கு சேர்த்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இதில் நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்க்காமையும் செய்யலாம். இதனால டேஸ்ட்லாம் மாறாது, அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா இன்னும் திக்காக வரட்டும். அது வரைக்கும் நம்ம கைவிடாமல் கலந்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ சட்டியில் ஒட்டாமல் வரணும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா திரண்டு வந்துருச்சு. நம்ம ஊற்றுன நெய்யும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு.
பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், அப்படி எடுத்து போடும்போது நல்லா அப்படியே வந்து விழுகுது. இப்போ அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வீட்டில் இருக்கிற பொருளையே வச்சு நம்ம ஈஸியாக அல்வா செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த அல்வா செய்கிறதுக்கு ரொம்ப நெய்யும் தேவையில்லை. நம்ம ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கோம். இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைகளில் கிடைக்கிறத விட தேங்காய் பால் அல்வா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.